சங்கடம் தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி. சதுர்த்திகளில் சிறப்பான இடத்தை பெற்ற சங்கடஹரா சதுர்த்தியில் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் விலகி ஓடிவிடும். நவகிரகங்களால் ஏற்படும் தொல்லைகள், குறிப்பாக சனி பகவானால் ஏற்படும் தொந்தரவுகளிலிருந்து விடுபட்டு நல்ல பலன்களை பெற முடியும் என்பது நம்பிக்கை. சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் அருகம்புல் வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவிப்பிணி நீங்கி இன்பம் பெருகும். சதுர்த்தி விரதம் இருந்தால் கணபதியின் அருள் கிட்டும். மிக எளிமையாக சாலை ஓரங்களில் மரத்தடியில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் தெய்வம் முழுமுதற் கடவுளான கணபதி. மற்ற தெய்வங்களின் அருளை பெற பல விரதங்கள் இருந்தாலும் தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றியை தரும் விநாயகருக்கு ஒரே ஒரு விரதம்தான் சொல்லப்படுகிறது. சதுர்த்தி விரதம் இருந்தால் கணபதியின் அருள் கிட்டும். சதுர்த்திகளில் சிறப்பான இடத்தை பெற்ற சங்கடஹரா சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் விலகி ஓடிவிடும். நவகிரகங்களால் ஏற்படும் தொல்லைகள், சனி பகவானால் ஏற்படும் தொந்தரவுகளிலிருந்து விடப்பட்டு நல்ல பலன்களை பெற முடியும் என்பது ஐதீகம். மேலும் இதுபோல பதிவுகளுக்கு Bakthi Iyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.